அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இன்று நான் உங்களுக்கு மிக குறைந்த பட்ஜெட்டில் ஒரு தனி வீட்டை கொண்டு வந்தேன். இந்த வீடு மொத்தம் 1350 சதுர அடியில் கட்டப்பட்டது. வீடு கிழக்கு நோக்கி உள்ளது. இந்த வீட்டில் ஒரு தனி போர் மற்றும் தண்ணீர் தொட்டி மற்றும் 2 BHK உள்ளது. உங்கள் வீட்டிலும் ஒரு பெரிய ஹால் உள்ளது. பாதி திறந்த சமையலறையும் உள்ளது. வீடு 100 விழுக்காடு வாஸ்து மற்றும் தெளிவான தலைப்பில் கட்டப்பட்டது. உரிமையாளருக்கு அவசரமாக பணம் தேவைப்படுகிறது மற்றும் வீட்டை மிக குறைந்த விலையில் விற்கிறார். இந்த வீடு பிரதான சாலைக்கு மிக அருகில் உள்ளது. வீட்டைச் சுற்றி அனைத்து சூப்பர் மார்க்கெட், ATM, கல்லூரிகளும் உள்ளன. நிறைய பேர் வீடியோக்களை பார்க்கிறார்கள், ஆனால் பிடிக்கவில்லை. Please like please. இதேபோல் குறைந்த பட்ஜெட் வீடுகளுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.